ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க. என்ன பண்ண போறேன்?
துணியை மடிக்க போறேன்.
ஆமா, துணியவே மடிக்க போறேன்.
இது எப்போ வந்தது?
நீ குட்டி குழந்தையா இருக்கும்போது வாங்கினதுடி. அம்மா குழந்தைடி நீ. Ready start, 1 2 3 சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னா சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் video போட்டு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு cleaning video தான் பார்க்க போறீங்க. video வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா யாராவது நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொல்லிரு.
வீட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க. இப்ப அம்மா என்ன செய்ய போறேன்?
வாங்க, நான் துணியை மடிக்க போறேன்.
என்ன பண்ண போறேன்?
துணியை மடிக்க போறேன்.
ஆமா, துணியதே மடிக்க போறேன். நம்ம வீடியோக்குள்ள வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த துவைச்ச துணியை மடிக்கணும். எதுக்கு இப்படி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா, 2 நாளா அந்த துணி கிடக்கு. இந்த மழை நிக்குது வருது, பாதி காஞ்சும் காயாம அந்த மாதிரி இருந்தனால நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போதே மடிக்க போறேன். அப்புறம் வந்து இப்ப நான் எதை clean பண்ணேன்னு எனக்கே தெரியல. இந்த இதை ஃபுல்லா clean பண்ணலாம்னு நினைச்சிருந்தேன். இதுக்குள்ள ஃபுல்லா வெறும் என்ன பொருள் எங்க இருக்குன்னு எதுவுமே தெரியாது. தம்பியோட dress எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருந்தேன். அப்புறம் வந்து Dress வைக்கிறதுக்கு இந்த இடம் பத்தல அப்படின்றனால அவனோட ட்ரெஸ்ஸை ஃபுல்லா வந்து நான் கபோர்டுக்குள்ள மாத்த போறேன். அப்புறம் வந்து இதுக்குள்ள வந்து வேற ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம். ஃபுல்லா வந்து நம்ம இந்த கபோர்டை தான் clean பண்ண போறோம். கிளீனிங் ஒர்க் தான் இப்ப பார்க்க போறீங்க. video வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சைடு வந்து இவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காரு சாய் ஹரிஸ். இவரை விளையாட விட்டுட்டு படிக்க போறாராம் இவரு. அதனால இவர் படிக்கட்டும், நம்ம இங்கிட்ட இந்த வேலையை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து துணியை மடிச்சு வச்சுக்கிறேன்.
ஒரு வழியாக dress எல்லாம் மடிச்சு வச்சாச்சு. இப்போ இந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக எடுத்து உள்ளே வைக்க போகிறேன். இப்போ துவைச்ச துணியெல்லாம் மடித்து முடிச்சுட்டு வந்து இந்த கபோர்டில் இந்த ஒரு இதை மட்டும் clean பண்ணியிருக்கேன். எங்களோட ரஃப்யூஸ் dress வைக்கிற இடத்த மட்டும் clean பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தம்பி ட்ரெஸ்ஸை போய் எடுக்க போகிறேன். தம்பி ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா எப்படி கொச கொசன்னு கிடக்குன்னு. எது புது ட்ரெஸ்ஸு எது நல்ல ட்ரெஸ்ஸு எதுவுமே தெரியல. அதனால் வந்து இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். நல்ல ட்ரெஸ்லாம் தனியாக, வீட்டுக்கு போடுறதுக்கெலாம் தனியாக பிரித்து வச்சுட்டு அவனோட இந்த இதை clean பண்ணிவிட்டு இந்த இதில் வேறு பாதி இருக்குன்னு சொன்னேன்ல, அதையும் clean பண்ண போகிறேன். தம்பியோட dress எல்லாத்தையுமே கீழே அள்ளி போட்டுட்டேன். இப்போ வந்து இதில் நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து வைக்கணும். வீட்டுக்கு போடுற ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸாக கொஞ்சம் எடுத்து வைக்கணும். இந்த ஹரிஸ் வந்து, ஹரிஸ் பாரு அம்மாவை, அம்மா clean பண்ணும்போது ஊடையில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா உன்னைய? நீ ஹெல்ப் பண்ணுறியா அம்மாவுக்கு? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தம்பியோட ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக அள்ளி போட்டுட்டேன். இப்போ வந்து வீட்டுக்கு போடுறது நல்ல ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பிரித்து வைக்கணும். ஏன் இப்போ இதை நான் பார்க்குறேன் அப்படின்னா, தம்பியோட dress வந்து ஃபுல்லாகவே ஒன்று மண்ணா கலந்து எந்த ட்ரெஸ்ஸு அவனுக்கு இருக்குது இல்லைன்ற மாதிரியே போயிடுச்சு. போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலதான் இப்போ நான் எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டேன். அப்புறம் ரொம்ப சின்ன சின்ன ட்ரெஸ்லாம் எடுத்து அப்படியே ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக பிரிப்போம், அப்புறமா மடித்து வச்சுக்கலாம். இதெல்லாம் இப்போ அவனுக்கு போட்டாலும் பத்தாது. இந்த dress போடலை. எத்தனை தடவை நம்ம clean பண்ணாலும் அது வந்து உழஞ்சு உழஞ்சு போயிடுது, எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. என்ன என்ன அதெல்லாம் நீ நோண்டவே நோண்டக்கூடாது சைகரிசு. ஒரு video எடுக்க முடியுதா இவனை வச்சுக்கிட்டு? ஹரிஸ், நீ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஹெல்ப்பே பண்ண மாட்டீங்க. போ, யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணவே வேண்டாம். சரி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் பேச வேண்டாம், இங்க வாடா, இங்கிட்டு வா. முடியா அம்மா உன்னை ஒரு வாட்டி கொஞ்சிக்கிறேன், இங்க வா.
இது எப்போ வந்தது?
நீ குட்டி குழந்தையா இருக்கும்போது வாங்கினதுடி, அம்மா கொஞ்சிட்டு போங்கடி. கீழே உட்காரு ஃபர்ஸ்ட்.
சரி, நீ யாரோட செல்ல குழந்தை?
அம்மா.
அம்மாட்டா? தங்க குழந்தைடி நீ. அம்மா வேலை பார்த்துட்டு வரேன், நீ அது வரைக்கும் விளையாண்டுட்டு இரு, சரியா? ஆ போ, அந்த பக்கமா போ, வசந்தம்மாட்ட போ.
நாளைக்கு என்ன பண்ணுவேன்?
நீ ஹெல்ப் பண்றேன்னா அப்போ உட்காருங்கிட்டு கீழே உட்காரு, அமைதியா உட்காரு. ஹெல்ப் பண்றேன்னா. இதெல்லாம் நல்ல Dress. இந்த ட்ரெஸ்ல இங்கிட்டு போடு, இதெல்லாம் இங்கிட்டு போடு, இதெல்லாம் இங்கிட்டு போடுங்க. துண்டெல்லாம் இங்கிட்டு கொண்டா அம்மாட்ட, துண்டெல்லாம் இங்கிட்டு வைக்கணும். இல்லை ஏழை துண்டு தலகாணி வர இதெல்லாம் பத்தாது உனக்கு. ஒரு நானே எடுத்துக்கிறேன், நீ அமைதியா மட்டும் உட்காரு தயவு செஞ்சு.
எப்ப இது இது
எது இதெல்லாம் நீ குட்டி குழந்தையா இருந்தேல அப்போ வாங்கினது சைகரிச்சு.
இது இதே வந்து.
ஆ சரி, ரிஸ்கே வச்சிருக்க அது மாதிரி. தண்ணி நிறைஞ்சிருச்சு, அம்மா போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன். நேத்து விழுந்த மறந்துட்டியா? ஏற்கனவே சட்டி போட்டிருக்கீல, அப்புறம் எதுக்கு மேல ஒரு சட்டி போட்டுக்கிட்டு இருக்க? என்னை பாரு, எதுக்கு அப்படி செஞ்ச? போ, நீ வசந்த மாட்ட இப்ப சட்டியை கலட்டுன போ. சரி, வசந்த மாட்ட போய் போட்டு வா சட்டி போ.
ஃபைனலாக வந்து நம்ம ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக மடித்து வச்சுட்டோம். தம்பியோட வீட்டுக்கு போடுற dress தனியாக, நல்லா dress ஃபுல்லாக தனியாக. ஆனால் dress ஃபுல்லாக நான் பீரோக்குள்ளே வச்சுட்டேன். இது வந்து வீட்டுக்கு ரஃப்யூஸ்க்கு போடுறதுக்கு. அப்புறமா வந்து பக்கத்தில் இருக்க கூடை வந்து நம்ம கட்டிலுக்கு விரிப்போம் பார்த்தீங்களா, போர்வை தலகாணி உறை அந்த இது இருக்குது. அது பக்கத்தில் வெறும் ஃபுல்லாக துண்டு மட்டும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், நான் clean பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம மீதியை வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து தம்பி போடாத dress, பத்தாத dress, அதை மட்டும் தனியாக எடுத்து வைக்கணும். இதை ஃபுல்லாக clean பண்ணணும்.
என்னத்த காட்டுற? எவன அதை தொடாத, நீ அங்கிட்டு போ. எங்க வச்சிருக்க அவனை? எதுக்கு இங்க இதுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிற? எடுத்துட்டு போ அங்கிட்டு போ. என்னடா சைரி? சரி, இந்த இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கிட்டு வை. இந்தா வச்சுட்டு வா.
யார? என்ன எதுக்கு சொல்றா? ஃபைனலாக வந்து நம்ம இந்த ரெண்டு இதை மட்டும் clean பண்ணியிருக்கோம். நாளைக்கு தான் வந்து இந்த செல்ஃபையும் அப்புறம் வந்து இதையும் clean பண்ணணும். இதில் என்னென்னமோ கிடக்கு, அதையும் clean பண்ணணும். என்னால் இப்பயே மணி நைட்டு ஒரு 11 மணி ஆக போகுது. தம்பிக்கு போய் தூங்குற நேரம் வந்துருச்சு. ஸோ நான் போய் தம்பிக்கு பால் ஆற்றி கொடுக்கணும். video வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த cleaning video தான் பார்க்க போகிறீங்க. பாய்.